அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பத்தாம் வகுப்பு முதல் திருப்புதல் தேர்வு முந்தைய ஆண்டு வினாத்தாள்களின் தொகுப்பை பார்க்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த புக்கு புது சிலபஸ் ஆரம்பிக்கும் போது வந்த புக்கு, அப்போ நடந்த தேர்வு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே புக்கு இன்சைட் கொஸ்டினாக தான் இருக்கும். இதுக்குள்ளே ஆன்சர்லாம் பார்த்துங்க. அதுக்கடுத்தது டூ மார்க் கொஸ்டின், வரையறு ராஞ்சன், உண்மை வெப்பவிரிவு குணகம் என்றால் என்ன? அடுத்து இந்த ஹெச்எஃப் மூலக்கூறில் அந்த கொஸ்டின்னு, சோப்பு டிடர்ஜென்ட் வேறுபடுத்துக, அது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். அதுக்கப்புறம் பொறுத்துக, தூண்டல் வரையறை, இதுவும் இது புக்கு இன்சைடு தான். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கணக்கு வந்து கரைசல்கள் பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர் மார்க் கொஸ்டின், திருப்புத்திறன் தத்துவத்தை கூறுக, ராலே சிதறல் விதி, இயல்பு வாயு நல்லியல்பு வாயு, நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகள் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், மீள்வினை மீளாவினை, துரு துரு சமன்பாடு, காற்று சுவாசம் காற்றிலா சுவாசம். சரிங்களா? அடுத்து மனித விந்து செல்லுடைய படம். அடுத்து இந்த கணக்கு வந்து நாலாம் பாட்டுன்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து செவன் மார்க்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான். கூட்டு நுண்ணோக்கி, அணுக்கரு உலை, இது ஆக்சுவலாக நியூட்டனின் இரண்டாம் இயக்க விதியை விளக்குக வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அது கூட ஓ சாரி அது கூட கூட்டு நுண்ணோக்கி சேர்ந்து வருது. அடுத்து ஏழாம் பாடத்தில் மூலக்கூறு நிறை ஆவி அடர்த்தி தொடர்பு, கரும்பு சார்ந்து எத்தனால், ஒட்டுண்ணி தகவமைப்பு வந்திருக்குது. அதுக்கப்புறம் கொரோனாவனால் ரெண்டு வருஷம் எக்ஸாம் நடக்கலை. அதுக்கப்புறம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ராக்கெட் ஏவுதல். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. அடுத்து புரோட்டான் மற்றும் நியூட்ரான்கள் கூடுதல் அந்த அணுவின் டேஷ் எனப்படும் புக்குள் வந்து கேட்டிருக்காங்க. நிறை எண், பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண். அடுத்தது டூ மார்க் கொஸ்டினில் நியூட்டனின் முதல் விதி, ஒளிவிலகல் எண் என்றால் என்ன, குவிலென்ஸின் படம் வரைதல், கதிர் வரைபடம், அவகாட்ரோ விதியை கூறுக, ஒளிச்சேர்க்கை சமன்பாடு.
அடுத்து இந்த பன்னெண்டாம் பாடத்தில் இந்த பா பாகத்தை குறிக்க சொல்லியிருக்காங்க. அந்த பாகத்தை கொடுத்துட்டு குறிக்க சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் அது மாதிரி தரமாட்டாங்க. அடுத்து விசையின் வகைகள் கூறி விளக்குக. ஒத்த இணை விசையும் மாறுபட்ட இணை விசையும் விளக்கணும். பொறுத்துக. அதுக்கடுத்தது கணக்கு கேட்டிருக்கிறாங்க. மூலக்கூறு நிறை காண்க. ஒளியின் பண்புகள் முக்கியமான கொஸ்டின். அதுக்கடுத்தது காற்று சுவாசம் காற்றில்லா சுவாசம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அடுத்து பசுங்கணிகத்தின் அமைப்பை வரைந்து பாகங்களை குறி. பாருங்க, ஒரு தடவை கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ, எது ஊரணு ஈரணு மூவணு பலவணுன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணணும். இது ஆக்சுவலாக ஆக்டிவிட்டியில் இருக்கும் ஏழாம் பாடத்தில். அதை எடுத்து ஃபோர் மார்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்து செவன் மார்க் கொஞ்சம் ஈஸி தான். நிலைமத்தின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. அதுக்கடுத்தது அணு மூலக்கூறு வேறுபடுத்துக. அதுக்கடுத்தது ஒளிச்சேர்க்கையின் சமன்பாடு. இருபத்தி தாவர வேரின் உள்ளமைப்பை படம் வரைந்து விளக்குக. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற முதல் திருப்புதல் தேர்வு. இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க, எல்லாமே புக் பேக் தான். கொஸ்டின் ஆன்சர், நிலைமம் வகைகள், பாயில் விதி, அணுக்கட்டு எண், இரும்பு துருப்பிடிக்க காரணம், கூட்டிணைவு என்றால் அப்சிசிக் அமிலத்தின் ஏதேனும் இரண்டு வாழ்வியல் விளைவுகள். அதுக்கப்புறம் பீனோடைப் ஜீனோடைப் மூவிணைவு. அடுத்து we equal to IR ஈஸியான கணக்கு. ஒளியின் ஐந்து பண்புகள், ராக்கெட் ஏவுதலை விளக்குக, நவீன அணுக்கொள்கை. அதுக்கப்புறம் நீராவி போக்கு அதன் முக்கியத்துவம், ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள், சூலகத்தின் அமைப்பு, ரத்தத்தின் பணிகள், எல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து ஏபிசிடி வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது நாலாம் பாடத்து ஒரு டீட்டெயில். அதுக்கு பதிலாக உந்தமாரா கோட்பாட்டை கூறி மெய்ப்பிக்க, ரெண்டுமே கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான். ஆனால் உந்தமாரா கோட்பாடு அடிக்கடி கேட்குறாங்க. ஈரமுறிஞ்சிகள், ஈரமுறிஞ்சி கரையும் சேர்மங்கள், அது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் மூளை கேட்டிருக்கிறாங்க, மூளையும் இருபண்பு கலப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற ஃபஸ்ட் டிவிஷன் டெஸ்ட்டு சயின்ஸ், இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க. இந்த கொஸ்டின் உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. பற்களின் மேற்பரப்பு படலம் டேஷ் மிக கடினமான பொருளினால் ஆனது.
குரோமோசோம் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர், அது புக்குள்ள வந்து கேட்டிருக்காங்க. போக்சோ சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அடுத்து டூ மார்க்லாம் பார்த்துங்க. நியூட்டனின் இரண்டாம் விதி, கலோரி, விந்து செல்லின் படம், ஒளிச்சேர்க்கை சமன்பாடு, கணக்கு வந்து ஆறாம் பாடத்துலேருந்து E is equal to M C square. அதுக்கப்புறம் நாலு மார்க் கொஸ்டின், பொது இருப்பியல் விதி, அதனுடைய கணிதியல் சூத்திரம், நல்லியல்பு வாயு முக்கியமான ஒரு கொஸ்டின், கரைதிறனை பாதிக்கும் காரணிகள். பன்னெண்டாம் பாடத்தில் நாலு ஓரிரு வார்த்தைகளையும் எடுத்து நாலு மார்க்கில் கேட்டாங்க. அடுத்து எல்லாம் கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான். பிட்யூட்டரி சுரப்பின் பின் பின்கதுப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள், டிஎன்ஏவில் நியூக்ளியாய்டு இணைக்கும் பிணைப்பின் பெயர்கள், மரபு பொறியியல், இது முக்கியமான கொஸ்டின். டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் பயன்கள். அதுக்கப்புறம் செவன் மார்க்கு கொஞ்சம் பரவாயில்ல. நிறை எடை வேறுபடுத்துக, அணுக்கரு உலையிலுள்ள கட்டுப்படுத்தும் கருவிகளின் பயன்களை கூறுக. இந்த கொஸ்டின் பாருங்கள், அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. உப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பு. அடுத்து சோப்பின் தூய்மையாக்கல் முறையை விளக்குக. அட்டை நுட்டுணி தகவமைப்பு. அதுக்கப்புறம் மழைநீர் சேகரிப்பு பம்புகள் எவ்வாறு நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்கிறது, இதய நோய்கள், அந்த கொஸ்டின் கொஞ்சம் அட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் நடந்த ஃபஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட், இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. இந்த கொஸ்டின் உள்ளேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை, ஹைட்ரோஃபிலி. டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ராலி சிதறல் விதி, டாப்ளர் விளைவு நடைபெற முடியாத இரண்டு சூழல்கள், துரு துரு சமன்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆக்சிசோம் படம், மின்னணு கழிவுகள், நாலாம் பாடத்துலேருந்து I I equal to Q by T. அடுத்து விசையின் சமன்பாடு, நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் நிறுவி, எல்இடி விளக்கின் நன்மைகள், ஈரமுறிஞ்சி ஈரமுறிஞ்சி கறவை கறவை, படிவரிசை, இரத்தத்தின் பணிகள், ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா செவன் மார்க் ரெண்டுமே கொஞ்சம் எளிமையான கொஸ்டின். மறுபடியும் உப்பு மூலக்கூறு ஆவி அடர்த்தி தொடர்பு கேட்டிருக்காங்க. அடுத்து மது அருந்துவோருக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்தல், பூக்கும் தாவரங்கள் நடைபெறும் பால் இனப்பெருக்க நிகழ்வுகளையும் அதன் வகைகளையும் விளக்குதல். அடுத்து கொலஸ்ட்ரால் சீமாம் என்றால் என்ன? இது போன்ற வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.